கமருதீனை எப்படி போட்டு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கிழிச்சிருக்கணும். லிட்ரலி பார்த்தீங்கன்னா, அவர் அந்த பொண்ணை வந்து தப்பா பேசுறாரு. ரொம்ப நான் தான் வீட்டில் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஆடுறாப்புல. அப்படி இருக்கும்போது அரோரா வீட்டுக்குள்ள பண்ணாத வேலை கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் எவிக்ட் பண்ணாம நீங்க அப்சராவை எவிக்ட் பண்றீங்க அப்படின்னா எதை நோக்கி இந்த ஷோ போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சத்தியமா தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் நீங்க பாக்குறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு சண்டே, அதாவது நேற்றே தகவல்கள்லாம் வந்துருச்சு அப்சரா தான் எவிக்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. நான் போன வாரமே சொன்னேன்டா, பிரவீன் காந்தியை வச்சிருப்பாங்க, இல்லை அப்சராவை தான் காலி பண்ற பிளான் ஓடுது அப்படின்ற மாதிரி. இதோ பிரவீன் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா டீம்கே அகைன்ஸ்டா பேசுறாரு. இப்போ விஜய் சேதுபதிக்கு அகைன்ஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில போய் பேசிட்டு இருக்காரு, டிபேட் ஷோ எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குமே லிட்டர் ஷோக்கே அகைன்ஸ்டா பேசுறாரு. அதனால வந்து லைவ்ல வேற இதுல ஏதாச்சும் பேசியிருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களும் போகுது. விஜய் சேதுபதி அந்த அளவு ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற விஷயங்கள் போகுது. அவர் ஒரு சில விஷயம் சொல்றது பார்த்தீங்கன்னா உண்மையிலே கரெக்டாகவே இருந்துச்சு. விஜய் சேதுபதி அவர் தான் தன்னை பிக் பாஸ் நினைச்சிட்டு இருக்காரு, யாரையுமே பேசவே விட மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப விஷயங்களும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதனாலதான் அவரை வந்து தூக்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அப்சரா அவர்கள் வந்து எவிக்ட் ஆகுறாங்க. இந்த ஹோஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்டிங் பண்ற லெவல்ல போகணும்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா விஜய் சேதுபதி பொறுத்தளவு 10 பைசா பிரோஜனம் இல்லை மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு. ஷோ லிட்டரலி எல்லாம் கடுப்பு தான் வராங்க. எவ்வளோ விஷயம்டா வீட்டுக்குள்ள இருக்கு, தேவையில்லாம உப்பு சப்பு விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன். இப்ப கமருதீன் பண்ண விஷயத்த வந்து இந்த இடத்துல கமல் இருந்தாலும் யார் இருந்தாலுமே இந்த இடம் பார்த்தீங்கன்னா எது எப்படி நீங்க வந்து எந்த இடத்துல இருந்து வந்த நீ எப்படிடா சொல்லியிருக்கலாம், அவங்க எங்க இருந்து வந்தா உனக்கு என்ன அப்படின்ற விஷயத்த வந்து போட்டு ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு வார்னிங் கார்டாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கொடுத்துருந்துருக்கணும். அதுக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வெட்டிடுவேங்கிறான், ஏதோ ஏதோ பேசுறாங்க, இங்கிட்ட பார்த்தா நைட்டானா காஜில் சுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள பேச வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. அதை எதையுமே வந்து விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணாம பேசவும் விட மாட்டேங்கிறாரு. ஏதோ ஷூட்டிங்க்கு ஏதோ அவசரம் போல இருக்கு, அதனால வராரு கிளம்புறாரு. இன்னைக்கு பார்த்தா நீங்க ப்ரோமோ எல்லாமே பாருங்க, அதை நோக்கி தான் போயிருக்கோம். ஒரு ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா காமெடியா இருக்கும். இன்னொரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா அவரோட கேப்டன்சி வந்து இருந்துச்சு, நீங்க எப்படி பண்ணிருக்கலாமே, அவனே எதிர்பார்த்தேன், ஏன் தடவி பிடிச்சி வந்து தாளாட்டுங்களேன் அவனை அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்குமே தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஷோக்கு வந்து விஜய் சேதுபதி ஓகேவா, இல்லை வேற என்னென்ன விஷயங்கள்லாம் மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அப்சரா வெளியில போனதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஷோக்கு வந்து எவிக்டர்லாம் வந்து விஜய் சேதுபதி தான் எவிக்ட் ஆகணும் அப்படின்ற விஷயத்த வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்குமே பார்க்கறதுக்கு வந்து காமெடியாவே இருந்துச்சு. உண்மையிலே வந்து அவர் சொன்னார்ல ஒரு ப்ரோமோல, தீபாவளி எல்லாம் இன்னைக்கு வெளியில போறவங்க வந்து தீபாவளியே நல்லாவே கொண்டாடலாம், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் வேணா அனுப்பிச்சிருங்க, எல்லாரும் வந்து தீபாவளி வந்து சூப்பராகவே கொண்டாடட்டும், இப்போ நீங்கள் பேசாம எவிக்ட் ஆகி போயிருங்க விஜய் சேதுபதி அவர்களே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எவிக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீட்டுல யார் எவிக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.